என் பெயர் அருண். 35 வயதாகிறது. மதுரையில் வசிக்கிறேன். நான் சிறியவனாக இருந்தபோது எங்கள் தாத்தா முஸ்லிம்களிடம் பழகவோ அவர்களை நம்பவோ கூடாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். அது என் மனதில் ஊறி போய்விட்டது. என்னோடு படித்த முஸ்லிம்கள் நல்லவர்களாக நல்லபடி பழகுபவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை நட்பாக ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கிறது. நானே எனக்கு சொல்லி பார்க்கிறேன், எல்லோரையும் போலத்தான் அவர்களும் என்று. ஆனால் சின்ன வயதில் மனசில் பதிந்தது மாறவில்லை. தாத்தா சொன்னதில் அர்த்தம் உள்ளது என்பது போலவே நடந்து கொள்கிறேன். என்னை நான் எப்படி மாற்றிக்கொள்வது?
மதுரைக்கார நண்பர், உங்கள் தாத்தா கூறிய வார்த்தை ரொம்ப ஆழமாக மனதில் பதிந்துள்ளது. நீங்கள் வந்து எந்த முஸ்லிமையும் நம்ப முடியாது, முஸ்லிம் நல்லவர்கள் இல்லை அப்படின்னு உங்கள் தாத்தா என்றைக்கோ சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் இருக்குமோ தெரியாது, அவர் வாழ்க்கையில் அவர் அனுபவங்கள் என்னவோ தெரியாது. ஆனால் இது முஸ்லிம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது உங்கள் மனசில் சின்ன வயசில் பதிஞ்சிருக்கு. ஸோ மேபி நீங்கள் வளரும்போதே உங்களுக்கு முஸ்லீம் நண்பர்கள் கம்மியாக இருக்கலாம், ஒருவேளை கொஞ்சம் ஒதுங்கி இருந்திருக்கலாம். முஸ்லீம்னு கேட்ட உடனே ஆஹா எங்கள் தாத்தா சொல்லியிருக்கிறாரு நான் கிட்டக்க போக மாட்டேன்னு நீங்கள் ஒதுங்கி போயிருக்கலாம். ஸோ பல விதங்களில் நீங்கள் சிறு வயதிலிருந்தே ஒரு அபிப்பிராயத்தை வளர்த்துட்ருக்கீங்க. சரி, சிறு வயது பல அபிப்பிராயங்கள் வரும், பல பேர் பலது சொல்லுவாங்க. பெரியவங்க அவங்களோட விஸ்டம் வச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஒரு சில அறிவுரைகள் உங்களுக்கு சொல்லுவாங்க. அது எல்லாமே நீங்கள் வளர்கிறதுக்கு உதவியானது தான். ஸோ நீங்கள் வளர்கிறப்ப அந்த அறிவுரைகளை மனசில் வாங்கிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற விஷயங்கள், சந்திக்கிற மனிதர்கள், நடக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து அந்த அறிவுரையும் உங்களோட அறிவையும் சேர்த்து பார்த்து அலைசி ஆராய்ந்து எந்த அறிவுரையை உள்ள ஆழமாக பதிய வச்சுக்கலாம், இல்லை எந்த அறிவுரைகளில் நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டு உங்கள் மனசை மாற்றி உங்கள் மனதில் வேறு விதமான ஒரு அபிப்பிராயத்தை வளர்த்துக்கலாம் அப்படின்றது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் தாத்தா சொல்லியிருக்கிறார் அப்படின்றதுக்காகவே அந்த ஒரு அபிப்பிராயத்தை எப்பவும் வச்சிட்டு இருக்க வேண்டாம். அது என்னவா வேணா இருக்கலாம் இல்லையா? உங்கள் தாத்தா சொல்லியிருக்கலாம், ஏய் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு இருந்தால் காரியமே நடக்காதுன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்காக வாழ்க்கை முழுக்க கருப்பு சட்டையை போட மாட்டீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு போகிறப்ப எதை போட்டீங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ தைரியமாக இருங்க. பழைய விஷயங்கள் அதை மட்டுமே பார்க்கணும்னு இல்லை. ஏதோ ஒரு அபிப்பிராயம் இருக்கா, அந்த அபிப்பிராயத்தை இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன சந்திக்கிறீங்களோ அதனோட சேர்த்து அலசி பாருங்க.
அறிவுரை, அறிவு ரெண்டு இருக்குது. அந்த அறிவுரையே உங்களோட அறிவு இல்லை, உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, புத்தி இருக்குது. யோசியுங்க. அந்த பல விஷயங்களையும் உள்ள கிரகிச்சுக்கிட்டு அதிலிருந்து எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பாருங்கள். நீங்கள் முஸ்லீமோட ஃப்ரெண்டாக இருக்கிறது உங்கள் தாத்தாக்கு இன்றைக்கும் பிடிக்காமல் இருக்கலாம், அது உங்கள் தாத்தாவோட ப்ராப்ளம். ஆனால் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு முஸ்லீம் நண்பர் இருக்கிறப்ப அது முஸ்லீம் நண்பரை எங்கள் தாத்தா சொல்லியிருக்கார் அப்படின்ற ஒரு காரணத்துக்கே நீங்கள் ஒதுக்கினீங்கன்னா இது நியாயம் இல்லை. இது நான் முஸ்லீம் முஸ்லீம் சொல்கிறதால அது முஸ்லீம் மட்டும் இல்லை, பல பேர் பலவிதமான ப்ரெஜுடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களோட வளரலாம். அவன் எல்லாருக்கும் சொல்லலாம், நார்த் இந்தியன்லாம் நம்பக்கூடாதுப்பா, வெள்ளையாக இருக்கிறவனை கிட்டக்கே போகக்கூடாதுப்பா, இல்லை கருப்பாக இருக்கிறவன் ரொம்ப மோசமானவன்ப்பா, லுங்கி கட்டிட்டு வந்தானா அவன்லாம் பொறுக்கி பயப்பா, இன்னும் பல விஷயங்கள் இவ்வளவோ இருக்கலாம் இல்லையா? இது ஜாதியால் இருக்கலாம், பணத்தால் இருக்கலாம், நிறத்தால் இருக்கலாம், வேறு ஊராக இருக்கலாம் இல்லையா? இப்போ நம்மளாம் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கோம், பாகிஸ்தான் தான் நம்ம எதிரி அப்படின்ட்டு, INDIA பாகிஸ்தான் சண்டை அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு விஷயம். அதனால் எல்லா பாகிஸ்தானியரும் நம்ம எதிரிகளா? அவங்கெல்லாம் நல்ல மனுஷங்களே இல்லையா? நான் அவங்க எல்லாருமே கெட்டவங்க நம்ம பார்க்க முடியுமா? இந்தியர்கள் எல்லாருமே நல்லவங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? இப்போ இந்தியாவிலும் பாகிஸ்தானும் எங்கே போனாலும் நல்லவர், கெட்டவர், நண்பர், தோழர், இல்லை தவறாக நினைக்கிறவங்க, பல விதமான மனிதர்கள் இருக்கலாம். ஸோ இந்த ஜெனரலைசேஷன் வேண்டாம். சின்ன வயதில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லி உங்களை வளர்த்துருக்குறாங்க, அதுக்கு அந்த வயசுக்கு அந்த காரணம் சரியான விஷயம். அதே ஒரு மனப்பான்மை வச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுக்க நம்ம இருந்தோம்னா இது பலவிதமான நல்ல நட்புகளை இழப்போம். நம்ம வளர்கிறதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் போகும். எப்பவுமே இந்த ஒரு ப்ரெஜுடிஸ்ட் மைண்டோடவே இல்லையா அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா எல்லாமே தவறாக தான் போகும். இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த காமாலை கண்ணோட பார்த்தால் எல்லாமே மஞ்சளாக தெரியும்னு. ஸோ ஆரம்பிக்கிறப்பயே நீங்கள் இவனா இவன் முஸ்லீம், இவனா இவன் கிறிஸ்டியன், இவனா இவன் இந்து, இவனா இவன் வெள்ளை, இவன் நார்த் இந்தியன் அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக போட்டுக்கிட்டீங்கன்னா அதை வச்சே தான் பார்ப்பீங்களே ஒழிய அந்த மனிதரை புரிந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் சந்திக்கும் அந்த மனிதர் உங்கள் ஜாதியில் உள்ள ஒருத்தராகவே இருக்கலாம், ஆனால் அவர் நல்லவர்னு எப்படி தெரியும்? என் ஜாதிக்காரன் உதவி செஞ்சப்பான்னு சொல்லி ஏமாந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் உண்டு. ஸோ இதை மட்டும் வச்சு ஒருத்தரை பற்றி எடை போடாதீங்க. யாரோ ஒருத்தர், முக்கியமான ஒருத்தர், அவர் சொன்னார்னு வச்சு ஒரு சமூகத்தையே புறக்கணிக்காதீங்க. கொஞ்சம் மனதை, கண்ணை, மூளையை எல்லாத்தையும் கொஞ்சம் திறந்து பாருங்கள். வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கலாம். இன்றைக்கி உலகம் சுருங்கிட்டு வருது, குளோபல் வில்லேஜ். இன்றைக்கி எல்லாரும் எல்லாரோடையும் நட்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த நட்பை வளர்த்துக்கிறதுக்கு வழி பார்ப்போமா, இல்லை இது போன்ற ஒரு பழைய சில நினைவுகளையே வச்சுக்கிட்டு பழைய அறிவுரைகளையே பிடிச்சிக்கிட்டு இப்படியே வாழணுமா? யோசிங்க. குட்.